வாராரு வாராரு அண்ணாச்சி.
ஆலங்குளம் துத்திக்குளம் சாலை 8வது வார்டில் மனோஜ் பாண்டியன் MLA.விற்கு உற்சாக வரவேற்பு.
அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் MLA உங்களை தேடி உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நிகழ்வின் மூலம் ஆலங்குளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளில் மக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். ஆலங்குளம் துத்திக்குளம் சாலை 8வது வார்டிற்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினரை வாராரு வாராரு அண்ணாச்சி என்ற BGM உடன் பட்டாசு வெடித்து முன்னாள் பேரூராட்சி உறுப்பினர் ராஜதுரை தலைமையில் வார்டு மக்கள், பேரூராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் ஆரத்தி எடுத்து சால்வை அணிவித்தும் உற்சாகமாக வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் பேரூராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் முன்னாள் வார்டு உறுப்பினர் ராஜதுரை தலைமையில் கோரிக்கை மனுவை MLA.விடம் கொடுத்தனர். அந்த கோரிக்கை மனுவில் ஆலங்குளம் பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தூய்மை பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்க வேண்டும், அரசு புறம்போக்கு இடத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், பழைய வீடுகள் இருந்த இடத்தில் குடிசை மாற்று வாரியம் மூலம் குடியிருப்பு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். 8வது வார்டு மக்கள் மகளிர் உரிமை தொகை கேட்டு மனு கொடுத்தனர். பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் கூறுகையில்,
கவுன்சிலர் பல ஆண்டு காலமாக என்னோடு தொடர்பில் இருக்கின்ற திரு ராஜதுரை அவர்களே, இங்கே வந்திருக்கும் துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள், கழகத்தினுடைய செயல் வீரர்கள், மாவட்ட செயலாளர் கணபதி, கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ் இவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய கவுன்சிலர் அவர்கள் சொன்னது போல உங்களுக்காக கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே உங்களுக்கு நிரந்தரமாக்க வேண்டும் என்று நான் கண்டிப்பாக குரல் கொடுப்பேன் என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை ஆண்டு வேலை செய்றீங்க, எந்த அடிப்படையில வந்து பர்மனன்ட் பண்றாங்க, மத்த ஸ்டேட்ல எல்லாம் எப்படி பண்றாங்க, எல்லாம் எனக்கு கொடுங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல உள்ளவங்களுக்கே நம்ம பேசுவோம். மெயினா ஆலங்குளத்துல இருந்து ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல இருந்து பண்ணா அவங்க என்ன பண்றாங்கன்னு பண்றோம். ரெண்டு. ரெண்டாவது, இந்த 1000 ரூபாய் இது கொடுத்துருக்கீங்க, அதுக்கும் முயற்சி பண்றேன். இன்னும் அதான் வீட்டு இலவச வீடு, இலவச பட்டா நீங்க கொடுங்க. நான் பரிந்துரை பண்ணி தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் கொடுக்குறேன். என்கொயரி வந்தா நீங்க அட்டன் பண்ணி இது பண்ணுங்க, சரியா? இந்த ஊரில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தேர்தல் நேரத்தில் நான் கொடுத்திருந்த வாக்குறுதி, இங்கே ஒரு அரசு கல்லூரி அமைப்பேன் என்று சொன்னேன். அரசு கல்லூரி வந்துவிட்டது. 100 பெட் ஆஸ்பத்திரி வேண்டும் என்று சொன்னீர்கள், 100 பெட் ஆஸ்பத்திரியை கொண்டு வந்திருக்கின்றேன். புதிய பஸ் ஸ்டாண்ட் வேண்டும் என்று சொன்னீர்கள், புதிய பஸ் ஸ்டாண்ட் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இப்பொழுது தாமிரபரணி ஆற்று தண்ணீர் 10 லட்சம் லிட்டர் கொள்ளளவு நம்முடைய ஆலங்குளம் மக்கள் தாமிரபரணி ஆற்று தண்ணீரை முழுமையாக குடிப்பதற்கு போராடி கொண்டிருக்கின்றேன். விரைவில் அதற்கும் தீர்வு காண்பேன் என்பதை தெரிவித்து இங்கே நல்ல முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் நம்ம கவுன்சிலர் அவர்கள். அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது.